பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நான் சீதையை பரிசோதிப்பதென்றால் அதன் பொருள் என்ன? எனக்கு என் மீதே நம்பிக்கை இல்லை என்று என்னை நானே பரிசோதிப்பது போலாகும். எனவே நான் சொன்னதிலே அவளை சந்தேகித்தோ பரிசோதிக்கவோ துளிகூட எண்ணம் இல்லை. உனக்கு தெரியாது, அப்படி உண்மையிலே சீதை ராவணன் தீண்டி இருந்தால் பிறகு அந்த புனித பதிவிரதையின் நெருப்பிலே அவன் கைகள் எரிந்திருக்கும்.
இது பரிசோதிக்க இல்லை என்றால் பிறகு அக்னி பிரவேசம் செய்வது இவையெல்லாம் என்ன?
பைத்தியக்காரா, நான் அக்னி தேவனிடமிருந்து சீதையை திரும்ப பெற்றாக வேண்டும். அதற்காக இந்த லீலையை செய்வது அவசியமானது.
லீலை செய்ய அவசியமானது அக்னி தேவரிடம் சீதையை பெறுவது. இது என்ன லீலை அண்ணா? அப்படி என்ன ரகசியம் அது? எனக்கும் சொல்லுங்கள்.
நீ கேட்டால் தானே நான் சொல்வதற்கு. நீதான் உன் சகோதரனை எதிர்த்து விரோதியாக தயாராகி விட்டாயே.
ராமண்ணா, என் மீது ஆணையிட்டு சொல்லுங்கள், விரைவாக சொல்லுங்கள், அது என்ன ரகசியம் என்று.
சொல்கிறேன் லக்ஷ்மணா. பொன்மானின் வருகைக்கு முன்பு எனக்கு தெரிய வந்தது அந்த ராவணன் சீதையை கடத்தப் போகிறான் என்று. அப்போது ஒரு நாள் விறகெடுக்க நீ வனத்திற்கு சென்ற போது நான் சீதையிடம் சொன்னேன், சீதா, இப்போது நேரம் வந்துவிட்டது. இனி நாம் புனிதமான மனித லீலை செய்தாக வேண்டும். அதற்காக எனக்கு உனது ஒத்துழைப்பு தேவையாகிறது. எனவே எப்போது நான் அரக்கர்களை கொல்கின்றேனோ அதுவரை நீ அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும்.
அவ்வாறு செய்கிறேன் நாதா. ஏ அக்னி தேவனே, நான் தங்களிடம் வர விரும்புகிறேன். தாம் எனக்கு உதவி செய்யுங்கள்.
ஹே அக்னி தேவா, நான் சிறிது காலம் சீதையை தமது பாதுகாப்பில் விட்டுச் செல்ல விரும்புகின்றேன். தாம் அவளுக்கு பாதுகாப்பாக இருங்கள்.
எனது பாக்கியம் இது. தாம் என்று இந்த சேவை செய்ய வாய்ப்பு தந்தது. வாருங்கள் தேவி.
இவ்வாறுதான் சீதை அக்னி தேவரின் பாதுகாப்பில் இருக்கின்றாள். அதோடு நமது உதவிக்காக தேவியின் மறு உருவமான நிழல் சீதையின் தோற்றத்திலே இருந்து வருகிறாள். எனவே அன்று நடந்த ரகசியம் உனக்கு இதுவரை தெரியாது.
ராமண்ணா, நான் கோபத்திலே தம்மை தவறாக நினைத்தேன். என்னை மன்னியுங்கள் அண்ணா, என்னை மன்னியுங்கள்.
சீதா,
மாதாவா
லக்ஷ்மணா, சீதை வந்துவிட்டாள்.
வந்துவிட்டாரா?
சீதா.
பல்லக்கு இறக்குவதற்கு இடம் கொடுங்கள். இங்கே வாருங்கள், அமைதியாக இருங்கள். மாதா, மாதா சீதாவிடமே நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அவசரப்படாதீர்கள், அமைதியாக இருங்கள்.
மன்னா சுக்ரீவா.
பிரபு,
ஏன் இந்த கூட்டம்?
பிரபு, இந்த வானர மக்கள் மாதா சீதாவை தரிசிக்க விரும்புகிறார்கள்.
அவசியம் செய்யலாம். அனுமான்.
பிரபு,
இந்த வானர மக்கள் எனது மைந்தர்களைப் போன்றவர்கள். அதோடு இவர்கள் தங்கள் மாதாவைப் போன்ற சீதையை தரிசனம் செய்ய விரும்புகின்றார்கள். எனவே சீதையிடம் சொல், அவளை பல்லக்கிலிருந்து இறங்கி நடந்து வரச் சொல்.
அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். இப்பொழுது மாதா உங்களுக்கு தரிசனம் தருவார். மாதா தரிசனம் தருவார். விலகி நில்லுங்கள், அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள்.
நேருக்கு நேராய் ராமனும் ஜீவனும் சந்தித்த பரவச நேரம், இங்கே சந்திக்க எத்தனை காலம். ஆயிரம் கேள்விகள் அண்ணலின் கண்ணில், ஆர்வமும் வேகமும் தேவியின் நெஞ்சில், தேவியின் நெஞ்சில். அங்கே நில் நில் என்று சொன்னதென் தேவியை ஸ்ரீராமன். வியப்பு வேதனை அங்கே எல்லாருக்கும். மௌனத்தின் பின்னே மாபெரும் எரிமலையோ, அண்ணலின் ஆணைக்கு காரணம் தான் எதுவோ, அன்னையின் உள்மனம் அறிந்திடுமோ.
லட்சுமணனே அண்ணல் ஆணைக்கு இணங்க எரிதழல் இங்கே வரட்டும். என் தேகம் பற்றிய சந்தேகம் தீர உடனே இங்கே வரட்டும்.
அண்ணியின் சொல் கேட்டு லக்ஷ்மணன் கலங்கி அண்ணனின் பக்கம் பார்க்க, என் பணி என்ன என் பணி என்ன கும்பிட்டு அண்ணனை கேட்க, சொன்னபடி செய் சொன்னபடி செய் ஸ்ரீராமன் ஜாடை காட்ட. நெருப்புக்கு புனிதம் இருக்குமா என்று என் பிரபுவுக்கா சந்தேகம்.
சோதனையும் வேதனையும் என்னுடன் வரும். சோதிப்பதில் தவறு இல்லை, நீதி வென்றிடும். அந்தரங்கம் என்னவென்று ஐயனும் அறிவார். அண்ணல் மனதில் என்ன என்று நானும் அறிவேன். நடப்பதெல்லாம் நடப்பதற்கு இயற்கையும் அறியும். ஊரறிய சோதிக்கையில் உண்மையும் புரியும். நெருப்பு என்ற ஜுவாலைப்பட்டு உண்மை அழிந்து போகுமா? சீதை என்ற பேதையின் கதை இன்னமும் தொடரும். ஸ்ரீராமன் மனதில் உள்ள ஐயமும் விலகும். தேவர்களின் அச்சமும் அகன்று போய்விடும். சீதை என்ற பேதையின் கதை இன்னமும் தொடரும். ஸ்ரீராமன் மனதில் உள்ள ஐயமும் விலகும்.
உத்தமி சீதையின் உன்னதம் எதுவென்று சத்தியம் சாட்சி சொல்கிறது. உத்தமி சீதையின் உன்னதம் எதுவென்று சத்தியம் சாட்சி சொல்கிறது. சத்தியம் எதுவென்று சத்தியம் அறியும், சத்தியத்தோடு சத்தியம் இணையும். சத்தியம் எதுவென்று சத்தியம் அறியும், சத்தியத்தோடு சத்தியம் இணையும். பார்க்கடல் பரமன் தேவிவள் அவர் பாதங்கள் அருகே அமர்ந்திருப்பாள். பார்க்கடல் பரமன் தேவிவள் அவர் பாதங்கள் அருகே அமர்ந்திருப்பாள். ராமனும் ஜீவனும் இணைகிறது, புவனங்கள் எல்லாம் மகிழ்கிறது. ராமனும் ஜீவனும் இணைகிறது, புவனங்கள் எல்லாம் மகிழ்கிறது.
நன்றி தேவனே.
மாதா,
பிரம்மன் தோன்றினார், பிரபுராமன் வணங்கினார். சுற்றி நின்றோரெல்லாம் மெய்சிலிர்த்தனரே. வானத்து தேவர்கள் வியந்தனர் வியந்தனரே. வையகம் தன்னில் நிகழ்ந்த நிகழ்வே, வையகம் தன்னில் நிகழ்ந்த நிகழ்வே.
பிரபு, இதுதான் சரியான சமயம். தங்கள் மீதுள்ள மாயை எல்லாவற்றையும் நீங்கள் நீக்கி சாதாரண மனிதனைப் போலவே நீங்கள் எடுத்திருக்கும் இந்த ராமாவதாரத்தின் லீலா ரகசியத்தை தெரிவிக்க வேண்டும். தாங்கள் தான் பகவான் ஸ்ரீ நாராயணராகும். ஜனன மரண ஆதி அந்தம் என்ற எல்லையை கடந்தவர். பூவுலகின் தத்துவங்களை எல்லாம் வென்றவர். தாங்களே பரிபூரண தத்துவமாகும். தாங்களே உயிரினங்கள் அனைத்துக்கும் உலகத்திற்கும் தர்மத்தை தந்தவர். தாங்களே மூவுலகிற்கும் ஆதியும் அந்தமுமாய் விளங்குகின்றவர் பிரபு.
சுவாமி, இந்த ராமன் என்கின்ற நான் வெறும் பகவானின் ரூபம்தான். அதனால் என்னை பகவான் என்றே சொல்லுகின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நான் மகாராஜா தசரதரின் மூத்த மகன் ராமன், சாதாரண மானிடன். நான் அந்த ஆண்டவனையும் அவன் காட்டிய சத்திய வழியும் முழு மனதோடு நம்பிக்கையோடு பின்பற்றி லாப நஷ்டங்களையும் ஜனன மரணத்தையும் பற்றி யோசிக்காமல் என் கடமையை செய்கின்றேன். ஏனெனில் சாதாரண மானிடரால் அவ்வளவுதான் செய்ய முடியும். எல்லா சாஸ்திரங்களும் மானிடர்களின் கடமை என்று இதைத்தான் சொல்லுகிறது.
ராமா,
ராமா, உனக்கு நன்மை உண்டாகட்டும் மகனே. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தந்தையின் வாக்கை காப்பாற்றினாய். இதேபோல் உலகிலுள்ள உத்தம புத்திரர்கள் எல்லோரும் உன்னை பின்பற்ற வேண்டும். தேவர்களின் மூலம் எனக்கு நீ சாட்சாத் பகவான் தான் என்று தெரிய வந்தது. ராவணனை வதம் செய்வதற்காக மனித அவதாரம் எடுத்திருப்பதாக அறிந்தேன். இது உண்மையாக இருந்தால் அது என்னுடைய பாக்கியம். இருந்தும் நான் உன்னை மகனாகவே கருதி பாசமாக இருப்பேன். இப்படிப்பட்ட பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்காது. ராமா, உண்மையை சொன்னால் நீ இல்லாமல் சொர்க்கம் கூட எனக்கு பிடிக்கவில்லை. நீ தேவர்களால் பூஜிக்கப்பட வேண்டியவன்.
தந்தையின் பாசம் என்பது மிகச்சிறந்த பாக்கியவான்களுக்கே கிட்டும். நான் வருத்தப்படும் விஷயம் என்னவென்றால், உங்களுடைய இந்த தூய்மையான அன்பு எனக்கு இதுவரை கிடைக்காமல் போனது பற்றிதான்.
விதியை மாற்ற முடியாது. என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு மகனே. தந்தையின் வாக்கை காப்பாற்ற 14 வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறாய். 14 திக்கும் உன் புகழ் பாடுகிறது. லக்ஷ்மணா, நீ உன் சகோதரனுக்கு செய்த சேவையில் உன் வாழ்க்கையே தியாகம் செய்துள்ளாய். உனக்கு தர்மமும் புகழும் வந்து சேரும். சீதா மகளே, நீ உன் பதிவிரதா தர்மத்தால் உன் பிறந்த வீடு புகுந்த வீட்டின் பெருமையை காத்தாய். உன்னுடைய புகழ் இந்த மூவுலகிலும் பரவி இருக்கிறது. நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் மகளே.
ராமா, நான் உங்களைக் கண்டு பெருமைப்படுகிறேன். நீ விரும்பியதை கேள், வரமளிக்க விரும்புகிறேன்.
தந்தையே, தங்களை கடைசியாக ஒருமுறை பார்க்க விரும்பினேன். இன்று தாங்கள் தயை கூர்ந்து அதனையும் நிறைவேற்றி விட்டீர்கள்.
ராமா, தந்தைகளுக்கு என்று ஒரு குணம் உண்டு. உன் தந்தையிடம் நீ கேட்பதற்கு வெட்கப்படக்கூடாது. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. கேள் மகனே, எது வேண்டுமோ கேள், கேள் மகனே.
தந்தையே, தாங்கள் என்னை விரும்பினால் ஒரே ஒரு வரமளியுங்கள். தயை கூர்ந்து என் தாய்க்கு இட்ட சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள்.